அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்னைக்கு ப்ரொமோ வந்தது இல்லையா? புது ப்ரொமோவில் விஜயோட என்ட்ரி, விஜயோட நட, விஜயோட ரியாக்ஷன், காவேரி ஓடி வந்து கட்டி பிடிக்கும் போது வந்து அவர் வந்து எந்த மாதிரி யாரை பார்த்தாரு அப்படிங்கிறத முதல் கொண்டு இந்த வீடியோவில் பேசணும் அப்படிங்கிறதாங்க. அந்த அளவுக்கு பயங்கர உச்சக்கட்ட டென்ஷனில் உச்சக்கட்ட கோவத்தில் விஜய் இருக்கார். அதில் வந்து காவேரி வந்து விஜயை காப்பாற்றி கூப்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்த உடனே அவருக்கு எமோஷ்னலாக வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவருக்கு நீ இருங்கடி உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பசுபதியிலேருந்து ராகினியிலேருந்து அஜயிலேருந்து அன்புலேருந்து எல்லாரையுமே வந்து பயங்கரமாக வந்து வாட்ச் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கிட்டையுமே பயங்கரமாக டென்ஷனாக இருக்கார். எல்லாரு மேலேயும் டென்ஷனாக இருக்கார். புறாத்தையும் வச்சு செய்ய போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இனிமேல் தான் பாருங்களேன் விஜயா யார் பயங்கரமாக இருக்க போகுது. விஜய் பயங்கரமாக பழைய விஜய் வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு போச்சு. அதிரடி விஜய் பயங்கரமாக ஃபயரு சண்டை, இந்த சட்டையை புட்டி கையை கிளின்ற மாதிரி பயங்கரமாக இருக்க போகுது. அதுதான் நம்ம பார்த்தது சரியா? அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கார். காவேரி வெளியே கூட்டு வந்துட்டாங்க. இன்னி பயங்கரமாக வந்து நம்மளோட பசுபதியன் கேங்கை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து வச்சு செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட மூஞ்சியை பார்க்கும்போது இருந்ததுங்க. அவரோட மூஞ்சி ஃபயர் நம்மளே அதான் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் வெளியில் இந்த ப்ரோமோ வந்து பார்த்த உடனே எனக்கு அதான் தோணுச்சு, அட பாவிகளா வெளியே எப்படா வருவோம் வந்து இல்லை ஒரு சின்ன ஒரு பிட்டு ஒரு பிடிஎஸ் வீடியோ பார்த்தோம் இல்லையா, ஒரு கார் முன்னாடி ஒரு வீட்டு வாசல் முன்னாடி நிற்கிறது, அதெல்லாம் உச்சக்கட்ட கோவத்தில் இருந்தார் இல்லையா, நைட் சூட்டு அது வந்து அதெல்லாம் இதில் இதோட கனெக்டாக தான் வரும்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் சரிங்களா, எந்த மாதிரி வந்து நம்ம சுவாமி வந்து ஃபயராக இருக்கார் அப்படின்னு. கண்டிப்பாக இருப்பாருங்க மக்களே. கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் சரிங்களா. செம்மையாக இருக்குங்க.